கோவில்பட்டியில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க கோவில்பட்டி வட்டத்தில் உள்ள பொதுமக்களுக்காக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் விழா நிகழ்ச்சியின் தொடக்கமாக வரவேற்புரை.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கோவில்பட்டி வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வசி.
ஒன்றிய கழக செயலாளர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பட்டா வழங்குவதிலே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதேபோல் வருவாய்த்துறை அதிகாரி வருகை காரணத்தால் சில கோரிக்கைகளை அக்கா முன்னாடி வைக்க விரும்புகிறேன். எங்களுடைய நகராட்சிக்கு உட்பட்ட வள்ளுவர் நகர், சுப்பிரமணியாபுரம், போஸ் நகர், மேட்டுத்தெரு, கதிரேசன் கோவில். கதிரேசன் கோவிலுங்கிறது கோயிலுக்கும் எங்களுக்கும் உள்ளுடைய பிரச்சனை. மற்ற அனைத்து உள்ள ஏரியாக்களுக்கும் பட்டா வழங்குவதை இந்த இதிலே வழங்க வேண்டும் என்பதை அக்காட்ட ரொம்ப கோரிக்கை வச்சிருக்கிறோம். செய்து தரேன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் அது வரப்படவில்லை. எங்கள் மக்களுக்கும் நீங்கள் அதை வழங்க வேண்டும். பிறகு செல்லப்பாண்டிய நகரில் வந்து பட்டா கொடுத்து அதை கம்ப்யூட்டரில் ஏற்றப்படாத சில இடங்கள் இருக்கு. அதே மாதிரி வீரவாஞ்சி நகர்லையும் சில இடங்கள்ல பட்டா கொடுத்து கம்ப்யூட்டரில் ஏற்றப்படவில்லை. நாலட்டன் புதூர், அதே மாதிரி நாலட்டன் புதூர் மலையில் உள்ளவங்களுக்கு பட்டா கேட்டோம். இன்னும் அந்த இதை இந்த வருவாய் ஐயா அவர்கள் அக்கானுடைய உத்தரவு வழங்கி எங்களுக்கு நீங்கள் இந்த எங்களுடைய பிரிவில் இதில் வழங்கி தர வேண்டும். மக்கள் கோரிக்கை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு மக்களுக்காக இருக்கக்கூடிய ஆட்சி நீங்கள் செய்யாவிட்டால், எங்கள் அமைச்சரும் நீங்களும் செய்யாவிட்டால் யாரும் செய்வதற்கு ஆள் இல்லை. ஆகையால் இந்த பட்டாவும் சேர்த்து நீங்கள் வழங்க வேண்டும் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நானும் வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து வரவேற்புரையாற்றி அமர்ந்துள்ள சார்.
சுப்புலட்சுமி, பாக்கியம், ஆறுமுகத்தாய்.
இல்லைங்க, வாங்க ராதா வாங்க. ராதா பின்னால, ராதா ஜெயக்கண்ண பின்னால போனா தெரிய மாட்டா. ஏனா கொண்டா கொண்டா பேச்சி அம்மாள்மா வாங்க வாங்க.
அம்மா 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 கொஞ்சம்
அடுத்த பேருமா அம்மா, ரேஷன் கார்டு வாங்கிட்டு போயிருக்கீங்களா? பேச்சியம்மா கார்டை கொடுத்துருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம். இங்கிட்டு வந்துருங்க. கிராம கிராம இங்க நில்லுங்க, நில்லுங்க.
தொகுதியில் இன்னைக்கு வந்து லிங்கம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இன்னைக்கு வந்து பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அரசினுடைய அரசின் சார்பில் பட்டா வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி இரநூத்தி எழுபத்தொம்போது பேருக்கு இன்றைக்கி பட்டா வழங்கப்பட்டது. அதே போல் இன்றைக்கி வந்து நம்முடைய தை திருநாள், தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு நம்முடைய முதலமைச்சர் அறிவித்த அந்த மூவாயிரம் ரூபா ரொக்கமும் மற்றும் பொங்கல் தொகுப்பு, அரிசி, சீனி, கரும்பு உள்ளிட்ட வேஷ்டி சேலை உள்ளிட்ட அந்த பொங்கல் பொருள் தொகுப்புமே இன்றைக்கி வந்து முதலமைச்சர் தொடங்கி வைத்த பின் நம்முடைய தமிழ்நாடெங்கும் இன்றைக்கி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் கார்டுக்கு இன்றைக்கி இந்த பொங்கல் தொகுப்பும் நம்முடைய ரூபாய் ரொக்கப்பணமும் வழங்கப்படுகிறது. அதே போல் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அந்த ரேஷன் கடைகளுக்கு இந்த பொருட்கள், அந்த மதிப்பிலான பொருட்கள் வழங்கப்படுகிறது.